ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் குரோதி வருடம், உத்தராயண புண்ணிய காலம், வசந்த ருது, வைகாசி மாதம் 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, 26/5/2024. சூரிய உதயம் 5 மணி 50 நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை 6 மணி 27 நிமிடம். இது கடலூர் மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி தேய்பிறை திருதியை மாலை 6 மணி 28 நிமிடம் வரை உள்ளது. பின்பு சதுர்த்தி திதி. நட்சத்திரம் மூலம் காலை 11 மணி 4 நிமிடம் வரை உள்ளது. பின்பு பூராட நட்சத்திரம். யோகம் சாத்தியம் காலை 8 மணி 57 நிமிடம் வரை உள்ளது. பின்பு சுபம் யோகம். கரணம் வணிசை காலை 6 மணி 56 நிமிடம் வரை உள்ளது. பின்பு பத்திரை கரணம் மாலை 6 மணி 28 நிமிடம் வரை உள்ளது. பிறகு பவகரணம். சந்திராஷ்டமம் நட்சத்திரங்கள் பரணி, கிருத்திகை. மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீஹரி சக்கரா செல்வாம்பிகை நாச்சியார், பாண்டிச்சேரி, 9789442808. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.